எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் மூன்று பாடம் வந்து நோயும் மருந்தும். இந்த பாடத்தோட question answer page number forty நைனில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு வந்து உடல் நலம் என்பது டேஸ் இல்லாமல் வாழ்தல் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் இ பிணி. செகண்ட் ஒன், நீலகேசி கூறும் நோயின் வகைகள் டேஸ். ஆப்ஷன் ஆ மூன்று. தேர்ட் ஒன், இவை உண்டார் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆப்ஷன் இ ஆன்சர் இவை பிளஸ் உண்டார். ஃபோர்த் ஒன், தாம் பிளஸ் இனி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆப்ஷன் இ தாமினி. நெக்ஸ்ட் வந்து குருவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நோயின் மூன்று வகைகள் யாவை? பேஜ் நம்பர் ஃபார்ட்டி எயிட்டில் இருக்குது. பேஜ் நம்பர் ஃபார்ட்டி எயிட்டில் பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, அதில் செகண்ட் லைனில் மருந்தினால் அப்படின்னு இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட்டு இன்னொரு வகை வரைக்கும் குருவினா ஒன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், குருவினா செகண்ட் கொஸ்டின், நீலகேசியில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுவன யாவை? பேஜ் நம்பர் ஃபார்ட்டி நைன். இந்த பேஜிலேயே டாப்பில் பாருங்கள், அதில் இந்த ரெட் கலரில் இருக்கு இல்லையா, அதில் நல்லறிவு, நற்காட்சி, நல் ஒழுக்கம் என்பவையே. அடுத்த கொஸ்டினில் நீலகேசியில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுவன இந்த யாவைக்கு பதில் ஆகும்னு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சிறுவினா, நோயின் வகைகள் அவற்றை தீர்க்கும் வழிகள் பற்றி நீலகேசி கூறுவன யாவை? பேஜ் நம்பர் ஃபார்ட்டி எயிட்டும் ஃபார்ட்டி நைனும். இந்த பேஜ் நம்பர் ஃபார்ட்டி எயிட்டில் பாடலின் பாடலின் பொருள் இருக்குல்ல, அதில் மருந்தினாலிருந்து இந்த லாஸ்ட்டு ஃபுல்லாக அந்த பேராகிராஃப்லாம் எடுத்துட்டு அடுத்து நெக்ஸ்ட் பேராகிராஃபு அது அகற்றுவதற்கு அதுலேருந்து எழுதிட்டு அடைவர் வரைக்கும் சிறுவினா ஒன்னோட ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து சிந்தனை வினா, துன்பமின்றி வாழ நாம் கை கொள்ள வேண்டிய நட்பண்புகள் யாவை? இந்த ஆன்சர் வந்து கைடில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இயல் மூன்றில் வருமுன் காப்போம், இதோட book back answers page number fifty two. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், காந்தியடிகள் டேஸ் போற்ற வாழ்ந்தார். ஆப்ஷன் ஆ ஆன்சர் வையம். செகண்ட் ஒன், நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆப்ஷன் ஆ ஆன்சர் நலம் பிளஸ் எல்லாம். தேர்ட் ஒன், இடம் பிளஸ் எங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் இ இடமெங்கும். நெக்ஸ்ட் வந்து வருமுன் காப்போம் இப்பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை எதுகை இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. இதை நெக்ஸ்ட் வந்து குருவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நம்மை நோய் அணுகாமல் காப்பவை எவை? பேஜ் நம்பர் வந்து ஃபிஃப்டி ஒன் எடுத்துக்கோங்க. ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஒனில் இந்த லாஸ்ட் பேராகிராஃபில் செகண்ட் லைன் தூய்மையான காற்றும் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் லைனில் வந்துட்டு காப்பாற்றும் வரைக்கும் குருவினா ஒன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், அதிகமாக உண்பதால் ஏற்படும் தீமைகளாக கவிமணி குறிப்பிடுவன யாவை? பேஜ் நம்பர் வந்து ஃபிஃப்டி ஒன்ல இருக்க ஆன்சர். குருவினா ரெண்டுக்கு வந்து இந்த லாஸ்ட் பேராகிராஃபில் வந்து அளவாக உண்ணாமல் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே வந்து விழுவீர்கள் வரைக்கும் குருவினா ரெண்டோட ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து சிறுவினா, உடல் நலத்துடன் வாழ கவிமணி கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. பேஜ் நம்பர் வந்து fifty one. Page number fifty ஒனில் சிறுவினா ஃபஸ்ட்டுக்கு வந்து பாடலின் பொருளில் ஃபஸ்ட்டு ஒன் உடலில் நான் இருக்குது இல்லையா, உடலில் உறுதி அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே உடையவர் ஆவர் வரைக்கும் எழுதிட்டு, அடுத்து சுத்தம் நிறைந்துள்ள அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி சுகம் உண்டு வரைக்கும், நெக்ஸ்ட் வந்து நாள்தோறும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி இங்கே பெறலாம் வரைக்கும், அடுத்து காலையும் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அணுகாது, அடுத்து அவர்னு ஸ்டார்ட் பண்ணி இங்கே வந்து அணுக மாட்டான் அப்படியே பாயிண்ட் பை பாயிண்ட் எழுதிக்கோங்க. அடுத்து எனவே அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி வேண்டும், அப்புறம் நீங்கள் அப்படின்னு வேண்டும் வரைக்கும், அடுத்து இந்த பேராகிராஃப் அளவாக அப்படின்றதுலேருந்து விழுவீர்கள், அடுத்து தூய்மையான வந்து காப்பாற்றும், அதுலேருந்து இங்கே வைக்கும் வரைக்கும் சிறுவினா ஒன்னோட ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து சிந்தனை வினா, நோய் வராமல் தடுக்கும் வழிமுறைகளாக நீங்கள் கருதுவன யாவை? இது நெக்ஸ்ட் வந்து இயல் மூன்று, அதில் வந்து தமிழர் மருத்துவம், இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்ப்போம். பேஜ் நம்பர் ஃபிஃப்டி எயிட்டில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதல. ஃபர்ஸ்ட் ஒன், தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு டேஸ் பயன்படுத்தினர். ஆப்ஷன் ஆ ஆன்சர் வந்து தாவரங்களை. செகண்ட் ஒன், தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது டேஸ் நீட்சியாகவே உள்ளது. ஆப்ஷன் இ ஆன்சர் உணவின். தேர்ட் ஒன், உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று. ஆப்ஷன் இ வந்து இரத்த கொதிப்பு. ஃபோர்த் ஒன், சமையல் அறையில் செலவிடும் நேரம் டேஸ் செலவிடும் நேரமாகும். ஆப்ஷன் இ நல்வாழ்வுக்காக. தென் குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மருத்துவம் எப்போது தொடங்கியது? பேஜ் நம்பர் வந்து ஃபிஃப்டி த்ரீ எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஃபிஃப்டி த்ரீல தொடக்க காலத்தில் அப்படின்னு தொடங்குது இல்லையா, அங்கேருந்து குருவினா ஃபஸ்ட் கொஸ்டின், அங்கேருந்து இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக தொடங்கியது வரைக்கும் குருவினா ஒன்னோடைய ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், நல்வாழ்விற்கு நாம் நாள்தோறும் செய்ய வேண்டியவை யாவை? பேஜ் நம்பர் ஃபிஃப்டி செவன் எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஃபிஃப்டி செவனில் தினமும்னு ஸ்டார்ட் பண்ணல இல்லையா, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அவசியம் வரைக்கும் குருவினா ரெண்டோடைய ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், தமிழர் மருத்துவத்தில் மருந்துகளாக பயன்படுவன யாவை? Page number fifty five. Page number fifty ஃபைவ்ல the second paragraph இருக்கு இல்லையா, அதில் வேறு அங்கே ஸ்டார்ட் ஆகுதுல, வேர்லேருந்து பயன்படுத்துகிறார்கள் இது வரைக்கும் குருவினா மூணோடைய ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து சிறுவினா. ஃபஸ்ட்டு கொஸ்டின், நோய்கள் பெருக காரணம் என்ன? பேஜ் நம்பர் வந்து fifty six. Page number fifty six இல்லையா, அதில் வந்துட்டு இந்த மனிதனில் ஸ்டார்ட் ஆகுதுல, அங்கேருந்து காரணம் வரைக்கும் எழுதிட்டு அடுத்து மாறி போன இங்கே வந்து காரணங்கள் வரைக்கும் எழுதிட்டு சுற்றுச்சூழல்னு ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் வந்து ஆகும் வரைக்கும் முடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் சிறுவினா ஒன்னோடைய ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், பள்ளி குழந்தைகளுக்கு மருத்துவர் கூறும் அறிவுரைகள் யாவை? பேஜ் நம்பர் வந்து fifty seven. Page number fifty செவனில் நோய் வந்த பின்பு அப்படின்றது இல்லையா, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. அண்டாது வரைக்கும் சிறுவினா ரெண்டோடைய ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து நெடுவினா. தமிழர் மருத்துவத்தின் சிறப்புகளாக மருத்துவர் கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. நெக்ஸ்ட் வந்து சிந்தனை வினா, நோயின்றி வாழ நாம் என்னென்ன வழிகளை கையாளலாம்?
நெக்ஸ்ட் வந்து இயல் மூன்றில் தலைக்குள் ஓர் உலகம், இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் சிக்ஸ்டி டூவில் மூளையின் வலது இடது பாகங்களின் செயல்பாடுகள் பற்றி தொகுத்து எழுதுக. அந்த ஆன்சரை காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இயல் மூன்றில் வந்து எச்சம், இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஃபைவ்ல சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன் ஃபஸ்ட்டு ஒன் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் டேஸ் எனப்படும். ஆப்ஷன் ஆ ஆன்சர் எச்சம். செகண்ட் ஒன், கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம் டேஸ். ஆப்ஷன் இ பார்த்த. தேர்ட் ஒன், குறிப்பு வினையெச்சம் டேஸ் வெளிப்படையாக காட்டாது. ஆப்ஷன் ஆ காலத்தை. நெக்ஸ்ட் வந்து பொறுத்துக. நடந்து வினையெச்சம், பேசிய பெயரெச்சம், எடுத்தனன் உண்டான் முற்றெச்சம், பெரிய குறிப்பு பெயரெச்சம். நெக்ஸ்ட் கீழ்காணும் சொற்களை பெயரெச்சம் வினையெச்சம் என வகைப்படுத்துக. நெக்ஸ்ட் வந்து சிறுவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எச்சம் என்றால் என்ன, அதன் வகைகள் யாவை? பேஜ் நம்பர் வந்து sixty three. Page number sixty த்ரீல இதில் வந்து பொரு பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். இது பெயரெச்சம் வினையெச்சம் என இரு வகைப்படும். இது வந்து சிறுவினா ஒன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின் வந்து அழகிய மரம் எச்ச வகையை விளக்குக. Page number sixty three. இங்கே பேஜ் நம்பர் சிக்ஸ்டி த்ரீல இந்த சிறிய கடிதம் இருக்கு இல்லையா, அதை எழுதாமல் அழகிய மரம்னு எழுதி இத்தொடரில் உள்ள அப்படின்னு இந்த சிறிய அடிச்சுட்டு அழகியன்னு எழுதிக்கோங்க. அப்படியே இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. எனப்படும் வரைக்கும் சிறுவினா ரெண்டோடைய ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், முற்றெச்சத்தை சான்றுடன் விளக்குக. Page number sixty four.
பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஃபோரில் வள்ளி படித்த படித்தனல் மகிழ்ந்தாள், இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படும் வரைக்கும் சிறுவினா மூணோடைய ஆன்சர். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் கொஸ்டின், வினை எச்சத்தின் வகைகளை விளக்குக. Page number sixty four. இங்கே பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஃபோரில் வினயம் வினையை கொண்டு முடியாமல் எச்சம் வினை எச்சம் எனப்படும் போட்டிருக்கு இல்லையா, அங்கே அந்த பாயிண்ட்டை எழுதிட்டு இங்கே வந்து இது தெரிநிலை குறிப்புங்கிறதுக்கு முன்னாடி வினையெச்ச குறிப்பு வினையெச்சங்கள் என இரு வகைப்படும் அங்கே வரைக்கும் எழுதிட்டு எழுதி அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணி இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எனப்படும் வரைக்கும் சிறுவினா ஃபோர்த் கொஸ்டினுடைய ஆன்சர்.